சுவாமி சரணம், சுவாமியே சரணமையப்பா. கேரள காவல்துறை ஒரு முக்கியமான அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம இப்போது ஆன்லைனில் புக் பண்ணிவிட்டு அந்த தேதிக்கு நம்மளால் ஏதோ காரணத்தினால போக முடியாமல் இருக்கலாம். இப்படி நிறைய பக்தர்களுக்கு நிறைய சூழ்நிலை காரணமாக அந்த டேட்டுக்கு வர முடியாமல் இரண்டு மூணு நாள் கழித்து நிறைய பேர் வராங்க. இதே நிலை தொடர்ந்து இருந்துச்சுன்னா அப்படி லேட்டாக வர பக்தர்கள் வந்து காத்திருந்தால் சாமி தரிசனம் செய்யணும். அதாவது இன்னைக்கு புக் பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த டேட்டு புக் பண்ண அவங்க சாமி கும்பிட்ட பிறகு டேட்டுக்கு வர முடியாதவங்க போய் ஐயனை தரிசிக்கலான்னு காவல்துறை அதிகாரி வந்து முடிவு எடுத்துக்காங்க. ஆனால் கன்ஃபார்ம் இல்லை. இதே நிலைமை தொடர்ந்து நீடிச்சுன்னா ஏன் இந்த முடிவு எடுக்காங்க பார்த்தீங்கன்னா வந்து கூட்டம் அதிகமாக வருது. அதுவும் இல்லாமல் சாமி தரிசனத்துக்கு அந்த டைமும் அதிகமாகுது. இப்போ பார்த்தீங்கன்னா சபரிமலை மழை வேறு அதிகமாக பெய்யுதா, அப்போ அதிக பக்தர்கள் கூட்டம் வரச்சில ஒரு நெரிசல் ஏற்படுது. மழை காலத்தை ரொம்ப சிரமமாக இருக்குது. அதனால தான் காவல்துறை இந்த முடிவு எடுத்திருக்காங்க. இது கன்ஃபார்ம் இல்லை. தொடர்ந்து இதே போல் நடந்துட்டு இருந்துச்சுன்னா நாங்கள் இந்த முடிவு எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு நம்ம புக் பண்ணுற டேட்டே அந்த டேட்டே போயிருங்க. முடியாத பட்சத்தில் சூழ்நிலை ஏதாவது ஆயிட்டுனா மட்டும் வேணால் அப்படி டேட்டை மாற்றிக்கு போங்க. மற்றபடி அந்த புக் பண்ண டேட்டுக்கே போனாச்சுன்னா விரைந்து ஐயனை தரிசனம் செஞ்சுட்டு வந்துடலாம். இந்த தகவலை உங்களோட ஷேர் பண்ண நினச்சேன். தொடர்ந்து இது போல் அப்டேட்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சுவாமியே சரணமையப்பா. சுவாமி சரணம்.